அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தரினுடைய 4ஆம் பாடலில் கல்கிநாதனை எப்படியெல்லாம் எங்கெல்லாம் தேடுவார்கள் என்பதை பார்த்தோம். இன்று பாடல் எண் 5 பார்ப்போம். இந்த பாடலிலும் சித்தர் கல்கிநாதனை எங்கெல்லாம் தேடுகிறார்கள் என்று சொல்லுகிறார். கங்கை கரை காவல் பூனைகள் ஆதரவளித்தும் மங்கைக்கு எள்ளளவும் மயங்காத சிங்க மைந்தனிவன் சிரசரிய திரிந்தாலும் அதற்கு பாச கயிறுடை நமனெங்கே உடன்படுவான் என்பதை யார் அறியாதிருந்தாலும் யாமறிவோம் பரம்பொருளே என்கிறார். கங்கை கரை என்று சொல்லும்போது ஒரு கங்கை ஆறு மட்டுமல்ல, நதி மட்டுமல்ல, நம் நாட்டில் எக்கச்சக்கமான நதிகளும் ஆற்றுப்படுகைகளும் இருக்கின்றன. கல்கிநாதனை மக்கள் கூட்டமாக வாழும் இடத்திலே மட்டுமல்ல, கிராமங்களில், நகரங்களிலே, கடை வீதிகளிலே, கோவில் இருக்கின்ற இடங்களிலே, மக்கள் அதிகமாக கூடுகின்ற இடங்களிலோ, மலைப்பகுதிகளிலோ காவல் காத்து நிற்கும் காவல்துறையை சேர்ந்தவர்களை பூனைகள் என்று சொல்லுகிறார். மக்களை பாதுகாப்பதற்காக காவல்துறை பயன்படுத்தப்படுகிறது என்றுதான் நாம் நம்புவோம். ஆனால் அறம்பாடி சித்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், காவல் படையினரையும் கல்கிநாதனை கண்டு பிடிப்பதற்காக பயன்படுத்துவதாக சொல்கிறார். அப்படி காவல்துறையினரை வைத்து கண்டுபிடிக்க பார்த்தாலும், பெண்களை காட்டி ஏமாற்றி அவருடைய தலையை கொய்யலாம் என்று திட்டம் தீட்டி செயல்பட்டாலும், மங்கைக்கு எல்லளவும் மயங்காத சிங்கமைந்தனான கல்கிநாதன் மீது தனது பாசக்கயிற்றை வீசி உயிரெடுக்க யமன் உடன்பட மாட்டான். யமன் உடன்படாத போது எப்படி ஒருவருடைய உயிரை எடுக்க முடியும்? அப்படியெல்லாம் கொலை செய்ய முயன்ற கொடுங்கையவர் குழுமங்கள் கூட்டங்கள் தோற்று துவண்டு ஓடியதை எந்தவித தயக்கமும் இல்லாமல் நான் உலக மக்களாகிய உங்களுக்கு சொல்லுகிறேன். தூயவர்களையும் நல்லவர்களையும் காத்தருள துரிதமாக இறைவனே நீ செயல்படு என்று இறைவனை பார்த்து சொல்லுகிறார் சித்தர். கங்கை என்று சொல்லக்கூடிய ஆற்றிலே குளிப்பவர்கள் இடையில் கல்கிநாதன் இருக்கிறாரோ என்று நினைத்து தேடுவார்களாம். ஆனால் அதிலும் தோற்றோடினார்கள் என்கிறார். ஆனால் வடமண் பகுதியிலே இவன் மிதித்த இடங்கள் எல்லாம் கயவர்கள் வாழ்கின்ற இடங்களில் எல்லாம் கொடுமையான தொற்று நோய்கள் ஏற்பட்டு தீயவர்களையெல்லாம் கொல்லாமல் கொல்லும் என்று சொல்லுகிறார். இவரை ஒரு இடம் கூட விடாமல் கொல்வதற்காக தேடுகின்ற இந்த சூழ்நிலையில் சினம் கொள்ளுகின்றாள் இயற்கை அன்னை என்பதை மக்கள் அறியவில்லையா? ஆயகலைகள் 64ம் பயின்ற கலைமகனான கல்கிநாதனை கண்ணுக்கு தெரியாமல் மக்களை காத்து வருகின்ற பூதகணங்கள் தங்களுடைய தலை தாழ்த்தி புண்ணியவான் இவனை தேவாதி தேவர்களும் காப்பதற்காக கொதித்து எழுந்து விடுவார்கள் என்கிறார். இக்காலத்தில் நடைபெறுகின்ற நிலமகள் வெடிப்பு என்ற பூகம்பமும் காட்டு தீ என்ற நெருப்பும் பெரும் புயலால் ஏற்படக்கூடிய வெள்ளப்பெருக்கும் சூறாவளியும் கோர தாண்டவம் ஆடி மக்களின் உயிர்களையும் உடைமைகளையும் இயற்கை சீற்றத்தால் ஏற்படுகின்ற அவல செயல் இவனை கொல்வதற்காக தேடுகின்ற கொடுஞ்செயல்தான் காரணம் என்று சொல்கிறார் சித்தர். நீதி கேட்டு வழக்கு தொடுக்கும் வாதி மீதே குற்றம் சுமத்தி வாதிட்டு வல்லூர்கள் என்ற நீதித்துறையை சேர்ந்தவர்கள் கூட வல்லவனான கல்கிநாதனை கொல்ல பெரும் நிதியை செல்வத்தை பெற்றுக் கொள்வார்களாம். மூத்தோன் முத்திரை கொடியுடை மூதேவி மகவுகளும் கொடுஞ்செயல் புரிந்து என்று சித்தர் குறிப்பிடுகிறார்.
மூத்தோன் முத்திரை கொடியை மூதேவி மகவுகளும் என்றால் ஆளுங்கட்சி மட்டுமல்ல, இதற்கு முன்னாலே இருந்த வேறு பல இயக்கங்களைச் சேர்ந்தவர்களும் கூட இவனை கொல்ல பின்னணியில் இயங்குவார்கள் என்பது பெரிதாக யார் அறியாமல் போனாலும் நான் அறிவேன். பரம்பொருளே இறைவனே என்கிறார். உலகின் அனைத்து இயக்கமும் அவனே, இசையும் அவனே, எழுத்தும் அவனே, சகலமும் அவனேதான் என்கிறார். அப்போ இறைவனுடைய அவதாரம்தான் கல்கிநாதன் என்று நமக்கு புரிகிறது. இந்த அவதாரம் பூவுலகில் மறுபடியும் மனிதனாக பிறந்து வர வேண்டும் என்பது இங்கு விதிக்கப்பட்ட விதி அல்ல, விண்ணுலகத்திலே எழுதப்பட்ட நெடிய கதை என்பதை மனிதர்கள் அறிய மாட்டார்கள். இந்த நாடகத்தில் நடிப்பவர் பல கோடி பேர்கள். இதை ஞானிகள் அறிவார்கள் என்பதை நான் அறிவேன் பரம்பொருளே. இறைவனுடைய ஆணை வரும் வரை ஒவ்வொரு அணுவும் கூட துயில் கொள்ளும் என்பதை அறிந்து கொள் மனமே. தெய்வ பிறவிக்கு எதிராய் செயல் புரிந்து பிணமாய் மண்ணிலே விழும் முன் கல்கிநாதன் என்று பெருமான் என்ற மணாளனின் திருவடியை சரணடைந்தால் மனித உயிர்களுக்கு விடுதலை நிச்சயம். அவதாரத்தின் திருவீடை அடைந்தால் பேரருள் கிட்டிடுமே என்கிறார் அறம்பாடி சித்தர் இந்த பாடலில். வணக்கம்.